மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் தொடுவாய் கிராமத்தில் அருளாட்சி புரிந்து வரும் ஸ்ரீ காத்தவராயன், ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன், ஸ்ரீ வீரனார் ஆலயம் கட்டப்பட்டு பஞ்சவர்ணம் தீட்டப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் திரண்டு வர சிறப்பாக நடந்தது. கும்பாபிஷேகத்தை யாகசாலை பூஜைகள் தொடங்கி நான்காம் கால யாகசாலை பூஜைகள் தொடுவாய் ஐயப்பன் குழுவினரின் மேளதாள நாதஸ்வர இன்னிசையோடு சீர்காழி வாகீச சிவாச்சாரியார் குழுவினரின் வேத மந்திரங்கள் முழங்க நிறைவுற்று கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை வலம் வந்து கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக செய்யப்பட்டது. யாகசாலை பூஜைகள் கும்பாபிஷேகத்தின் போது சீர்காழி KR Saravanan நிகழ்வுகளை சிறப்பாக தொகுத்து ஆன்மீக கதைகளுடன் வழங்கினார். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், தொடுவாய் கிராமவாசிகள் பெரும் கொண்டாட்டத்துடன் செய்திருந்தனர். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
உருவாகாமல் இருந்தது. மிகுந்த தாமதமாக ஆனவுடனே தன்னுடைய ஞான திருஷ்டியிலே அறிந்தார் யமதக்கனி முனிவர். என்று தாயுடைய சிறந்த கோவில் இல்லை, ஆனால் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்கின்ற அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் விதமாக ஓடோடி சென்று தன்னுடைய தாயினுடைய தலையை வெட்டுவதற்கு வருகின்றார். அப்படி வெட்டுவதற்கு வருவதை அறிந்த அங்கே சென்று ஒரு சலவையாளருடைய இல்லத்திலே வருகின்றார். மனைவி அதனை அடுத்து மூலவர்கள் கும்பாபிஷேகத்தை முறைத்து தருவதற்கு இணைந்திருக்கின்றார்கள்.